3 வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்ககிட்டேருந்து ஒரு சூப்பரான சப்போர்ட் கிடச்சிட்ருக்கு. நிறைய பேர் கால் பண்ணி டிஎம் பண்ணி அடுத்த வீடியோ வந்து எப்போ போஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. அதுக்கு அடுத்த கொஸ்டின் OTG பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த OTGயை பற்றி கேட்கறக்கூடிய எல்லா கொஸ்டினுக்குமான ஆன்சராக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. நீங்கள் கேட்டிருக்க கொஸ்டினை வச்சு தான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கிடச்சதுனாலே உங்களுக்கு வந்து OTG பற்றின ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். பிகினர்ஸுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன், மாடல் நேம் என்ன, கெப்பாசிட்டி என்ன, ப்ரைஸ் என்ன, எப்போ வாங்கினேன், எங்கே வாங்கினேன், இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணணுன்னு இருக்கேன். நான் OTG வாங்கணுமா ஓவன் வாங்கணுமா, OTGக்கும் ஓவனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னெல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் யூஸ் பண்ணுறது Agaro OTG. இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு ஆளே வந்து இதை தூக்கி வைக்க முடியும். ஸோ இது வந்து ஓவன் அளவுக்கு வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்காது. இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒயருமே வந்து ரொம்ப லென்த்தியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரைட் சைடில் கொடுத்துருக்கக்கூடிய 4 கீஸோட ஃபங்க்ஷனுமே ரொம்ப பிகினர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டோர் வந்து டிரான்ஸ்பரண்ட் கிளாஸாக இருக்கும். ஓப்பன் பண்ணுறப்ப மேலேருந்து கீழே புல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஓப்பன் வந்து ஒய்டாக இருக்கும். நம்ம க்ளவுஸ் எல்லாம் விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கேக்கு குக்கீஸ் ரெண்டுமே சைமல்டேனியஸாக நீங்கள் பேக் பண்ணலாம். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கேக் பண்ணுறப்ப குக்கீஸ் பண்ணாதீங்க, குக்கீஸ் பண்ணுறப்ப கேக் பண்ணாதீங்க. ரேக்கை ரோட்டசரி நாபுக்கு கீழே ப்ளேஸ் பண்ணுங்கள். ட்ரே பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் டாப் ராடுக்கு கீழே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக்கு ரைஸ் ஆகிறப்ப ட்ரேயில் வந்து டச் ஆகாமல் இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம டோரை டக்குன்னு விட்டுட்டோம் அப்படின்னா எந்த டேமேஜுமே இல்லாமல் அங்கே 2 புஷ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிக்கும், எந்த பிரேக்கேஜுமே ஆகாது. இப்போ இந்த 4 கீஸோட ஃபீச்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது நீங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ண வேண்டியது எல்லாமே ஆஃப் மோடில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டாட் மட்டும் இருக்குது அப்படின்னா அதுதான் ஆஃப் மோடு. ஸோ எல்லாத்தையுமே ஆஃப் மோடில் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேக்கிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணணும். நம்ம கேக் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கன்வெக்ஷன் மோடில் வைக்கணும். இதுவே நம்ம வந்து சிக்கன்லாம் பேக் பண்ணுறோம் அப்படின்னா அது ரோட்டசரி மோடுக்கு வைக்கணும். இப்போ நம்ம பேக்கிங் பற்றி மட்டும் பார்க்கலாம். பேக்கிங் மோடில் வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து 160, 170, 180 இந்த டெம்பரேச்சர் தான் மேக்ஸிமமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து மேனுவலாக இருக்குமா டிஜிட்டலாக இருக்குமானா மேனுவலாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சைடில் நின்றுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு செட் ஆகும். இப்போ 180 அப்படின்னு வச்சிங்க அப்படின்னா அது 179ல் கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 182ல் இருக்கலாம். இந்த மாதிரி மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து அது அக்யூரேட்டாக தான் இருக்கும். தேர்ட் ஒன் வந்து top rod, bottom rod. Top இந்த இதுலேயே எனக்கு பிடிச்சது அப்படின்னா மற்ற OTGயை விட Agaro OTGயில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டாப் ராடு பாட்டம் ராடு தான். நம்ம வந்து நார்மலாக இப்போ ஒரு பேக்கரியில் போயிட்டு ப்ரெட் வாங்குகிறோம் அப்படின்னா அதோடைய லேயர் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். இதே வீட்டில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஓவர் குக் ஆகிருக்கும் மேலே, அதனால லேயர் வந்து மேலே தின்னாக இருக்கும். இப்போ இந்த அவன் யூஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து 20 மினிட்ஸ்க்கு வந்து பாட்டம் ராடு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து டாப் ராடு ஆன் பண்ணோம் அப்படின்னா அந்த லேயர் வந்து கரெக்டாக மைல்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் இதனுடைய பெனிஃபிட்டாக நான் பார்க்குறேன். லாஸ்ட்டில் இருக்குது டைமர் கீ. 10 மினிட்ஸ்லேருந்து 2 ஹவர்ஸ் வரையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ப்ரீ ஹீட் பண்ணதுனால 10 மினிட்ஸ்க்கு வந்து செட் பண்ணியிருக்கேன். இப்போ சுவிட்ச் போட்டோம் அப்படின்னா லைட் எரியும். நம்மளுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் வரையும் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். பெல் சவுண்டு கேட்டதுக்கப்புறமா டின்னை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைமை செட் பண்ணதுக்கப்புறமா டாப் அண்ட் பாட்டம் ராட் வந்து பாட்டம் ராடுக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பேக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான், இவ்வளோ தான், ரொம்ப ஈஸி. நான் யூஸ் பண்ணுற OTG பற்றி பார்க்கலாம். பிராண்ட் வந்து Agaro, மாடல் வந்து மார்வெல், கெப்பாசிட்டி வந்து 48 லிட்டர். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் வந்து கடாய் குக்கரில் தான் வந்து லேர்ன் பண்ணேன். ப்ரௌனியாக இருக்கட்டும், கேக், இது எல்லாமே வந்து நான் அந்த கடாய் குக்கரில் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஓவனில் வந்து பண்ணி பார்த்தேன். ஓவன் வந்து எனக்கு ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன். நான் வச்சுருந்த ஓவன் வந்து சாம்சங்கோடது 38 லிட்டர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20,000. ஆனால் OTG வந்து இந்த அளவுக்கு ப்ரைஸ் வராது. ஆனால் பேக்கிங் பொறுத்தளவு ஓவனாக ஓடிஜியான்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து OTG தான் சொல்லுவேன். நான் இதில் என்ன தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நான் என்கிட்ட வந்து ஓவன் இருக்குது, அதனால OTG வந்து நம்ம சின்னதாகவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் 48 லிட்டர் வாங்கிட்டேன். நான் ஸ்டார்டிங்லேயே 60 லிட்டர் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இப்போ பிரச்சனையே கிடையாது. நம்மளுக்கு ஒரு பல்க் ஆர்டர்லாம் வர்றப்ப 48 லிட்டர் வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து கமர்ஷியலாக தான் பண்ண போகிறேன், இதுலேருந்து நான் வந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்சளவு நீங்கள் வந்து 60 லிட்டரே வாங்கிருங்க. நீங்கள் ஒரு டைம் 60 லிட்டர், அடுத்து 40 லிட்டர்லாம் வாங்குறப்போ உங்கள் கிச்சன் வந்து ஆக்குபைடாக இருக்கும், ரொம்பவே கன்ஜஸ்டடாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்கு. ஸோ அது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7,622. இது எப்போ வாங்கினேன் அப்படின்னா செப்டம்பர் 2024 ஸ்டார்டிங்கில் வாங்கினேன். 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ணேன் அமேசானில். அதுக்கப்புறம் இந்த ஆக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. குக்கி ட்ரே கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரேயை இது பண்ணுறதுக்காக ஒரு ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹேண்டில் வந்து நல்ல சப்போர்ட்டாக இருந்தது, நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ வந்து கேக் பண்ணுறப்பெல்லாம் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதோட ட்ரேக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. க்ளவுஸ் இருந்தது அப்படின்னா கேக் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இந்த பார்பேக்யூவில் இருக்க கிரில் ரேக் கொடுத்துருந்தாங்க. இந்த ரேக் வந்து நம்ம வந்து கூலிங் ரேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கேக் பண்ணுறப்ப. அதுக்கப்புறம் ரோட்டசரி ராடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 5 மட்டும்தான் எனக்கிட்ட வந்தது. இவ்வளோ தான் நான் வாங்குறப்ப இவ்வளோ தான் அவைலபிளாகவும் இருந்தது.
OTG பொறுத்தளவு எதெல்லாம் யூஸ் பண்ணணும் எதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மெட்டல், ஸ்டீல் மட்டும் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. செராமிக், கிளாஸு, பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பட்டரு, சாக்லேட்லாம் மெல்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து OTG use பண்ணுவோம். ஸோ முடிஞ்சளவு நீங்கள் வந்து OTGயில் வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. அகாரோ பிராண்டை பொறுத்தளவு சர்வீஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருந்தது. நான் ஒரு சர்வீஸ் கூட எடுத்திருக்கேன். அதோடைய எக்ஸ்பீரியன்ஸை வேறு ஏதாவது வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்சளவு இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் இந்த 48 லிட்டர் Agaro OTGயோட லிங்க் கேட்குறீங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் அப்படி இல்லைன்னா இன்ஸ்டா மூலமாக வாங்கிக்கோங்க. இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். OTGயும் ஓவனும் ஒன்றா, OTGயும் ஓவனுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. OTG அப்படின்னா ஓவன், டோஸ்டர், கிரில்லர், கன்வெக்ஷன் ஓவனை தான் ஓவன், அவன் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஹீட்டிங் எலமெண்ட் எப்படி இருக்கும்னா இது ராடு மூலமாக இருக்கும். ஓவனில் வந்து ஃபேன் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஃபேன் மூலமாக இருக்கிறதுனால அது நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும் ஹீட்டு. இங்கே வந்து ஒரு மிடில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும், சைட்லாம் வந்து கம்மியான ஹீட்டை கொடுக்கும். ஸோ டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் எப்படி இருக்கும் அப்படின்னா மேனுவலாக இருக்கும், ஓவனில் வந்து டிஜிட்டலாக இருக்கும். இப்போ 180 டிகிரி அப்படின்னா டிஜிட்டலில் 180 டிகிரி அப்படியே காட்டும். இங்கே செட் பண்ணுறப்ப நம்ம மேனுவலாக தான் செட் பண்ணுவோம். அது வந்து அக்யூரேட்டாலாம் கிடைக்காது. ஹீட் மெக்கானிசம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுதான் சொல்லியிருந்தேன். மிடில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும், சைட்லெல்லாம் கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ ரெண்டு டின்லாம் வைக்கிறப்ப நீங்கள் வந்து மாற்றி மாற்றி தான் வைக்கணும், இல்லைன்னா ஒழுங்காக பேக் ஆகாது. இங்கே வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். பவர் கன்சப்ஷன் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்மக்கிட்ட டிவியும் இருக்கும், ஏசியும் இருக்கும். டிவி எவ்வளோ தான் ஓடினாலும் கரண்ட் வந்து அவ்வளோவா இருக்காது. ஏசி வந்து கொஞ்ச நேரம் போட்டாலுமே அதிகமாக கரண்ட் பில் இருக்கும். அதே மாதிரி தான் ஓவனும் ஏசியும் ஒன்று தான். டிவி வந்து OTGயோட கம்பேர் பண்ணலாம். ஸோ ரொம்ப கம்மியாக தான் OTG current bill ஆகும், ஓவனுக்கு வந்து அதிகமான கரண்ட் பில் ஆகும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியணுங்கிறக்காக இந்த மாதிரி கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா லார்ஜர் குவான்டிட்டி பேக்கிங் வந்து எதில் பண்ணலான்னா OTGயில் தான் பண்ணலாம். நீங்கள் ஒரு டின்னு ஒரு டின்னுக்கு மேலே வைக்க முடியாது. ஓவனில் வைக்கிறப்ப ரொம்ப பெரிய டின்னாக வைக்கணும் அப்படின்னா ஒன்று தான் வைக்க முடியும். ஸோ குக்கிங் டைம் வந்து இங்கே எப்படி இருக்கும் OTGயில் அப்படின்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் பேக் பண்ணுறோம் அப்படின்னா ஓவனில் வந்து ஒரு 50 மினிட்ஸ் பேக் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். எல்லா கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இது தாண்டி ஏதாவது உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா, பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அந்த ஆன்சர் தெரியுது அப்படின்னா அவங்களோட கொஸ்டினுக்கு நீங்களும் ஆன்சர் பண்ணலாம். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்க எக்ஸ்பீரியன்ஸை இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த OTGக்கு கீ புக் எதுவுமே இருக்காது. அதனால நான் ஒரு 10 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா இதையுமே நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவு நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Tata, பாய்.